வணக்கம் நண்பர்களே, சென்னை மண்ணிவாக்கத்தைச் சேர்ந்த திரு சந்துரு அவர்கள் வழங்கக்கூடிய 2026 ஏப்ரல் மாத குலு, மணாலி, மணிக்கரன், ஆக்ரா, மதுரா, Delhi, குருச்சேத்ரா சுற்றுலா.
உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360.
இந்த சுற்றுலா தொடங்கும் நாள் பார்த்தீங்கன்னாக்கா 20/4/2026, நிறைவடையும் நாள் 29/4/2026. 10 நாட்கள் கொண்ட சுற்றுலா. இந்த சுற்றுலாவில் நீங்கள் ஆக்ராவில் உள்ள தாஜ்மஹால் பார்க்க போகிறீங்க. அப்புறம் மதுராவில் உள்ள கிருஷ்ண ஜென்ம பூமி அந்த கோயிலையும் பார்க்க போகிறீங்க. அதன் பிறகு Delhi யில் உள்ள அக்ஷர்தாம் கோவில் மற்றும் Delhi யில் சுற்றி பார்க்கக்கூடிய மற்ற இடங்கள். அதன் பிறகு முக்கியமான இடமான குலு மணாலிக்கு போக போகிறீங்க. குலுவில் உள்ள வைஷ்ணோதேவி கோயிலை பார்க்க போகிறீங்க. இந்த வைஷ்ணோதேவி கோயில் வேற, அதாவது மா வைஷ்ணோதேவிங்கிறது வேற, குல்லு மாவட்டத்தில் உள்ள வைஷ்ணோதேவி கோயிலுங்கிறது வேற. ஸோ அந்த கோயிலை நீங்கள் தரிசனம் பண்ண போறீங்க. இப்போ மணாலியில் உள்ள ஐஸ் பிளேஸ் பிரதேசமான சிசு அப்படிங்கிற இடத்துல போய் என்ஜாய் பண்றீங்க. மிக நீண்ட குகை சாலை வழியான அந்த அட்டல் டனல் வழியாகவும் டிராவல் பண்ண போறீங்க. மணாலியில் உள்ள ஹிடும்பா டெம்பிள், அப்புறம் மணாலியில நிச்சயம் ஒரு இரவு கேம்ப் ஃபயர் உண்டு. அதன் பிறகு மணாலியிலிருந்து சுமார் ஒரு 60 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள மணிக்கரன் அப்படிங்கிற இடத்துல உள்ள இயற்கையான வெந்நீர் ஊற்று, அந்த வெந்நீர் ஊற்றுல மக்கள் சமைக்கக்கூடிய அழகையும் பார்க்க போறீங்க. அதே வெந்நீர் ஊற்றிலிருந்து வெந்நீர் எடுத்து அது பக்கத்தில் உள்ள பார்வதி நதியில் உள்ள அந்த குளிர்ந்த நீரையும் கலந்து அங்கே உள்ள குருத்வாராவில் தொட்டிகள் நிரப்பி வச்சிருப்பாங்க. ஸோ அந்த விதமான பதமான அந்த வெந்நீர்லையும் நீராடக்கூடிய வாய்ப்பு. இது தவிர குருச்சேத்ரா யுத்தம் நடந்த அந்த ஏரியாவும் சுற்றி பார்க்க போறீங்க. ஸோ இந்த ஏப்ரல் மாதத்தில் இத்தனை இடங்களையும் இந்த 10 நாளில் சுற்றி பார்ப்பதற்கான கட்டணம் பார்த்தீங்கன்னாக்கா 29,500 ரூபாய். இதற்கான முன்பணம் பார்த்தீங்கன்னாக்கா 10,000 ரூபாய். மே மாதம் அதிகமான கூட்டமாக இருக்கும். எனவே இந்த ஏப்ரல் மாதத்தில் இந்த இடங்களை மிக அருமையான முறையில் சுற்றி பார்க்க அருமையான நாட்கள். இந்த 29,500 ரூபாய் கட்டணத்தில் போக வர தேர்ட் ஏசி ட்ரெயின் டிக்கெட் இதில் வந்துடும். அப்புறம் சுற்றி பார்ப்பதற்கு ஏசி சொகுசு பேருந்து, தங்குமிடங்களில் சூழ்நிலைக்கு ஏற்ப, அதுக்காக குல்லு மணாலியில் போய் ஏசி ரூம் தேவைப்படாது. ஸோ அந்த மாதிரி இடங்கள்ல ஏசி அல்லாத ரூம்களும் Delhi யில் ஏசி ரூம்களும் போட்டு தருவாங்க. குறிப்பாக இது 2 ஷேரிங் ரூம், 2 நபர்களுக்கான தனி அறைகள் வழங்கப்படும். முக்கியம், தென்னிந்திய சைவ உணவு சமைத்து வழங்கப்படும்.
இதோடு மட்டுமல்லாமல் தமிழ் கைடு ஒருவர் உங்கள் டூர்லேயே வந்து கொண்டிருப்பார். நீங்கள் யார்ட்டையும் போய் எதுக்கும் வழி கேட்கவோ பேச வேண்டிய அவசியமும் இருக்காது.
ரயில்வே டிக்கெட் புக்கிங் 60 நாட்களுக்கு முன்பாக தொடங்கிவிடும். அதுவும் ஏப்ரல் மாதத்தில் கடுமையான புக்கிங் இருக்கும். எனவே முன்பணம் மட்டும் கட்டி உங்களுக்கான இருக்கைகளை புக் செய்து கொள்ளுங்கள்.
இந்த 2026 ஏப்ரல் மாதம் நடைபெற இருக்கும் kullu, Manali, Manikaran, Agra, Mathura, Delhi, குருட்சேத்திரம் இந்த சுற்றுலாவில் நீங்கள் கலந்து கொள்ள விரும்பினால் உடனடியாக கீழ்கான நம்பருக்கு ஃபோன் செய்து உங்களுக்கான இருக்கைகளை புக் செய்து கொள்ளுங்கள். நம்ம சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.